நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு செவல சட்டையில் கன்று மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் செவல சட்டையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. போடி டைப்பில் ஒரு அழகான மாடுன்னு சொல்லலாம். கலர்ஃபுல்லான மாடாகவும் இருக்குதுங்க. ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போட்டுருக்க கன்று மூன்றாவது கன்றுங்க. மூன்றாவது ஈத்து வயல் குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா அழகிய ஜெர்சி கிடாரி கன்று ஈன்றிருக்குதுங்க. கன்றோட புகைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இணைக்கப்படுது. நீங்கள் தமிழ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கன்றோட புகைப்படம் பார்த்துருப்பீங்க. கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம். மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குது. நல்ல கறவர்க்கமான மாடு. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான விலை தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கேரண்டியாக கறந்துட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பன்னெண்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கூடிய மாடுங்க. மாடு வந்து தரத்துக்கு நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. மாட்டை நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. எல்லா பொறுப்புலையுமே ஒரு இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான ஜெர்சி கண்ணுங்க. நல்ல முதலாகக்கூடிய அளவுக்கு நல்ல தரத்தில் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா வயல் குறைஞ்ச நாலு ஈத்து வந்து போனால் தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. ஒரு பட்ஜெட் விலையில் ஒரு குறைந்த விலையில் எல்லா பொறுப்புலையுமே நல்ல முகலட்சணத்தில் நல்ல கலர்ஃபுல்லான ஒரு கிடாரி கண்ணோட பன்னெண்டுலேருந்து ஒரு பதினாலு லிட்டர் கறவை திறனில் ஒரு கண்ணு மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக இந்த மாடை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பழனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்று மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேட்டர் மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.